போற்றி. ஓம் பொற்புடன் நடம் செய்கின்ற புங்கழல் போற்றி போற்றி. ஓம் கலையணை கணபதிக்கு அரஹர, கலையணை கணபதிக்கு அரஹர, கலையணை கணபதிக்கு அரஹர. ஓம் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா உயிர்களும் வாழ்க இன்பமே சூழ்க. ஒன்றேவாறு முறையுடன் கிடந்து என்றும் எம்மீசன் நடக்கும் என்பது தெந்தலைக்கேறதிரிந்து சிவனடி நின்று தொழுதேன் என் நெஞ்சத்தில் உள்ளே. ஓம் ஆற்றல் மிக்க அன்பால் அழைக்கின்றோம். ஓம் தேவயானை அம்மையே எழுந்தருள்க எழுந்தருள்க எழுந்தருள்க. ஓம் ஆற்றல் மிக்க அன்பால் அழைக்கின்றோம். ஓம் வள்ளியம்மையே எழுந்தருள்க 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 எழுந்தருள்க. ஓம் செங்கேழெடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கேறிரைத்தனர் பன்னிரு தோளும் பதுமமலர் பொங்கே சரதம் சொரியும் செங்கோடை குமரனென செங்கோடை குமரனென எங்கே போற்றி. ஓம் எழுந்தருளியுள்ள எம்பெருமானை மந்திர தேரிலே அமர்த்துகின்றோம். ஓம் ஆயிரம் தாமரை போலும் ஆயிரம் சேவடியானும் ஆயிரம் பொன்வரை போலும் ஆயிரம் தோளுடையானும் ஆயிர ஞாயிறு போலும் ஆயிர நீர்முடியானும் ஆயிரம் பேருகந்தானும் ஆரூர் அமர்ந்த அம்மானே ஆரூர் அமர்ந்த அம்மானே. ஓம் எழுந்தருளியுள்ள ஓம் அருள்மிகு வள்ளி தேவயானை உடனாய முருகப்பெருமான் திருவடிகளை விளக்கி வணங்குகின்றோம். ஓம் திருவாய் விளக்கி வணங்குகின்றோம். ஓம் திருமுடி விளக்கி வணங்குகின்றோம். ஓம் பெரும்புலகாலை மூழ்கி வித்தற்கு பத்தராகி அரும்பொடு மலர்கள் கொண்டு அங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பி நல் விளக்கு தூபம் விதியினால் இடவல்லார்க்கு கரும்பினில் கட்டி போல்வார் கடவூர் வீரட்டனாரே.
சோதியே சுடரே சூழொளி விளக்கே சுரிகுழல் மடைமலை மடந்தை பாதியே பரணே பால்கொள் வெண்ணீற்றாய் பங்கயத்து அயனோ மாலரியா நீதியே செல்வத் திருப்பெருந்துறையுள் நிறை மலர் குருந்தம் மேவிய சீரியம் பாதியே அடியே ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்று அருளாய். ஓம் வேட்டவி உண்ணும் விரிதடை நந்திக்கு காட்டவும் நாவிலம் காலையும் மாலையும் ஊட்டவி யாவன உள்ளம் குளிர்விக்கும் பாட்டவி காட்டதும் பாலவியாமே அழியொத்த வெண்பிள்ளை ஆனந்த சுந்தரி புலியுரு பண்பழம் போல் உள்ளே நோக்கி தெளியுருவித்து சிவகதி காட்டி ஒளியுற வைத்து என்னை உய்ய உண்டானே. ஓம் கொல்லா நண்பரிடம் கொத்தா போற்றி அந்திரக்க மாற்று அல்வாய் போற்றி பொருமைகை போற்றி பொருமைகை பற்றி அருள் வழியெடுக்கும் அன்பே போற்றி அறிவுருவாய் ஆக்கு வைக்கும் அண்ணால் போற்றி வாய் நிரப்பிக்கும் வல்லால் போற்றி தவநெறியே சார்விக்கும் தக்குவாய் போற்றி ஓம் அன்பு நெறி ஒழுகச் செய் இன்பே போற்றி போற்றி. கருவியால் வடிவே சுந்து காக்க. கற்பனை கடந்த ஜோதிகருணே உருவமாகி அற்புத கோலவியலுமை சிரத்தின் மேலாம் சொற்கடல் ஓமாகும் திரு சிற்றம் பலத்துவின்று சொற்புடல் நடவு செய்கின்ற புங்கழல் போற்றி போற்றி. சொற்புடன் நடஞ்செய்கின்ற புங்கழல் போற்றி போற்றி. ஒளி நீரணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஒளி நீரணிந்து என் உளமே புகுந்த அதனால் அருள்.